திமுக எந்த அளவுக்கு விஜய் எதிர்க்குதோ அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த Sattai DuraiMurugan தினமும் விஜய் குறித்து தான் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. விஜய் கட்சியை எதிர்த்து தான் வீடியோ போட்டுட்டு இருக்காரு. சமீபத்துல சவுக்கு சங்கர் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாரு. சாட்டை துரைமுருகனுக்கு விஜயை பத்தி அட்டாக் பண்ணி பேசினா ஒரு வீடியோக்கு 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு ஒரு தகவல் சொன்னாரு. உண்மையிலேயே அந்த விஷயங்கள் எல்லாமே உண்மையோ அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு சாட்டை துரைமுருகனோட நடவடிக்கை இருக்கு. காலையில பல்லு விளக்குறதுல இருந்து இரவு தூங்க போற வரைக்கும் அவர் விஜய் விஜய் நினைச்சிட்டே இருக்கிறாரு. சமீபத்துல கூட நம்ம அண்ணன் நச்சுன்னு ஒரு காமெடி பண்ணாரு. விஜய் எந்த தொகுதியில நிக்கிறாரோ அந்த தொகுதியில எதிர்த்து போட்டியிடுவாரா Sattai DuraiMurugan. நம்ம மீண்டும் ஒரு முறை சொல்றோம், தயவு செய்து அந்த முடிவிலிருந்து பின்வாங்கிறாதீங்க. எப்படியாவது கஷ்டப்பட்டு அண்ணன் சீமான்கிட்ட கேட்டு விஜய் எந்த தொகுதியில போட்டி போடுறாரோ அந்த தொகுதியில சீட்டு கேட்டு வாங்கி நின்றுங்க. நின்று நீங்க டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு உங்க நிலைமை அதல பாதாளத்துக்கு போகும்போது தான் உங்களுடைய வேல்யூ என்ன, நீங்க எந்த இடத்துல மக்கள் இடத்துல நிக்கிறீங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுப்பீங்க அப்படின்றத உங்க மேல அக்கறை கொண்ட தம்பியாக நான் சொல்றேன். நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு திராவிட எதிர்ப்பு இருந்து முழுக்க முழுக்க விஜய் எதிர்ப்புல மாறி நிக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் விஜயை விட்டு வச்சா கூட நம்ம விட்டு வைக்க கூடாது, கொடுத்த பேமெண்ட்டுக்கு வேலை செய்யணும், இந்த ப்ராஜெக்டை சக்சஸ்ஃபுல்லா நம்ம நடத்தி முடிக்கணும். எப்படி அண்ணன் வைகோ அவர்கள் சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜர்ன்ற போஸ்டிங் வாங்கினாரோ அதே போல நம்மளும் எமர்ஜிங் ப்ராஜெக்ட் மேனேஜர் அப்படின்ற போஸ்ட்டை வாங்கணும் அப்படின்னு திமுகவுக்காக அயராது உழைக்கிறார் Sattai DuraiMurugan. இந்த துரைமுருகனுக்கு நம்ம நினைவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நீங்க விஜய் குறித்து எவ்வளவு இழிவாக தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்களோ, இதுவரைக்கும் நீங்க வாங்கின 36 லட்சம் வாக்குகள் இருக்குல்ல, அந்த வாக்குகள் இருந்து தினமும் கொஞ்சம் கொஞ்சமா வாக்குகள் குறைஞ்சுக்கிட்டே வருது அப்படின்றத நீங்க மறந்துடாதீங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நீங்க அதுக்கு தான் வேலை செய்றீங்க அப்படின்றத நம்ம உறுதியா நம்பலாம். ஏன்னா ஏற்கனவே பலரும் இந்த கட்சியிலிருந்து வெளியில போறப்ப சொல்லியிருக்கிறாங்க, Sattai DuraiMurugan இந்த கட்சி வெல்வதற்கு ஒருபோதும் வேலை செய்ய மாட்டார், இந்த கட்சியை வீழ்த்த வேண்டும், சீமானை வீழ்த்த வேண்டும், தலைமைக்கு நாம் வர வேண்டும், அந்த எண்ணத்துல தான் Sattai DuraiMurugan வேலை செய்யறாரு அப்படின்றது இன்னைக்கு வெட்ட வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.